ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது லஞ்ச் பாக்ஸ் ஸ்பெஷலுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு பண்டிகை நாட்கள்லையும் சரி, நம்ம வீட்டில் விருந்து நாட்கள்லையும் ஒரு கலவை சாதம் செய்யறதுக்கோ சைய ஒரு ரைஸ் வெரைட்டி ரெடி பண்ணுறதுக்கோ டக்குன்னு நம்ம செய்கிற மாதிரி ஒரு டிஷ் இன்னைக்கு நம்ம செஞ்சு பார்த்துருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குவிக்காக செஞ்சுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து நான் இதை சிகப்பு அவலில் செஞ்சுருக்கேன். இந்த டிஷ்ஷை வந்து எப்படியெல்லாம் மாற்றி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் இருக்கும், அது நல்ல ஒரு ஃபில்லிங்காக குவிக்காக செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிஷ் வந்து பேரண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சட்டுன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுக்கலாம். இல்லை இது டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டக்குன்னு செஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபனாக இருக்கும். இப்போ நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ கழுவிட்டு இது வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். உங்களுக்கு காலையில் வேணும் அப்படின்னா நைட் படுக்கும் போகும்போது கூட கழுவி ஊற வச்சுட்டு படுக்கலாம். அதாவது இது வந்து நான் இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா நிறைவாக தண்ணி விட்டு அலசிட்டு அந்த தண்ணியை மொத்தம் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக அதை தொட்டா மாதிரி தண்ணி இருக்கணும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி பார்த்தீங்களா எப்படி கலங்கலாக இருக்குது. அதனால நிறைய தண்ணி ஊற்றி இதை அலசி எடுத்துக்கோ. இப்போ பாருங்க, இதில் வந்து தண்ணி இந்த அடி தண்ணி மட்டும்தான் இருக்கும். இப்போ இதை இப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக செய்வீங்க அப்படின்னா ரெண்டு தரம் கூட இதை கழுவிக்கலாம். நான் இப்போ வீடியோ கோசம் செஞ்சு காமிக்கிறதால நான் ஒரு தரம் தான் அலசி இருக்கேன். ஏன்னா எடுத்துட்டு வந்து காமிச்சிட்டு மறுபடியும் தண்ணி நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு காமிக்கும் போது உங்களுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அவல் ஜாஸ்தி ஊறிட்டா உங்களுக்கு வந்து உப்புமாவை வந்து வர அதாவது வத வதன்னு ஆயிடும், லூஸாக இருக்கும், சாப்பிட முடியாது, நல்லா இருக்காது. அதனால நாம இது மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு மணி நேரம் ஊறினா போதும். அதாவது முடிஞ்ச வரைக்கும் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஊற வச்சாலும் பரவாயில்லை. இப்போ இது ஊறட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு மணி நேரம் ஆச்சு. அதனால இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்க, நல்லா உதிரி உதிரியா ஊறி நல்லா இருக்கு. இப்போ இது இப்படி இருக்கட்டும். இப்போ மிக்சியில் வந்து பச்சை மிளகாய் ரன் பண்ணியிருக்கேன் கொஞ்சம். அதாவது இதுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. இப்போ நான் வந்து நானூறு கிராம் எடுத்துருக்கிறதுக்கு இந்த காரம் பச்சை மிளகாய் வந்து நல்லா காரமாக இருக்கிறதால மூணு காய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் மூணு ரன் பண்ணியிருக்கேன். அதோட ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். அதோட தேங்காய் போடணுங்க. தேங்காய் போட்டால் தான் அந்த விழுது வந்து நமக்கு கணிசம் கொடுக்கும். அதே டைமில் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அதோட இந்த கொத்தமல்லி, சாரி புதினா. புதினா வந்து புதினாவோட ஃப்ளேவர் வந்து நமக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதை ரன் பண்ணிக்கலாம். தண்ணி விடாமல் ரன் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்புக்கிட்ட என்ன செய்யணும்னு பார்க்கலாங்களா? இப்போ எண்ணெய் வச்சிருக்கேன் வாண்டியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சிருக்கேன். இதை பாருங்க, கடுகு போட்டு நம்ம மூடி வைக்கலாம்.
இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து சன்னமாக நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயம் இது மாதிரி சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி செய்யும் போது இதுக்கு வந்து ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். இது கிளாஸியாக நல்லா வரும் வெங்காயம் நம்ம உப்பு போட்டு வதக்கும் போது. இப்போ அனல் கம்மி வச்சு இதை வதக்கிக்கோங்க. இது எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு இது இந்த ரைஸ் வந்து இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும். அதனால இது மாதிரி சன்னமாக கட் பண்ணிட்டு நீல வாக்கில் கட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இதை மூடி வைக்கலாம். இப்போ பாருங்க, இது ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் வதங்கியிருக்கு. நல்லா கிளாஸியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற விழுதை இதில் சேர்த்துடலாம். நல்லா வாசனை குமு குமு குமுன்னு சொல்லிட்டு வெங்காயம் இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும் இதை. இப்போ பாருங்க, இது ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் வதங்கியிருக்கு. இது எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு அரோமா சூப்பராக இருக்கும். அந்த புதினா, பூண்டு, இஞ்சி அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் ஊற வச்ச அவல் இதை உதுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம வந்து லைட்டாக தொட்டா மாதிரி தண்ணி இருந்ததால இது மாதிரி உதிரி உதிரியா இருக்கு. இப்போ இது நமக்கு வந்து கொஞ்சம் ஊறலை, கொஞ்சம் கெட்டியா இருக்கு அப்படின்னாலும் மேலே வந்து நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து வெள்ளை சுண்டல் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நான் வந்து வெள்ளைக்கடலையிலையும் உப்பு போட்டு வேக வச்சிருக்கிறதால நான் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். டேஸ்ட் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கீழே இருந்து மேலே வரைக்கும் நிதானமாக கலந்து விடுங்க. நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு நம்ம இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம் அப்படின்னா சூப்பரான டிஃபன், அருமையான டிஃபன் சிகப்பாவில் புதினா உப்புமா ரெடி ஆயிடும். இதை வந்து நம்ம நிறைய வேரியேஷன்ஸ் பண்ணலாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ மார்க்கெட்ல வந்து இந்த வெள்ளை சோள அவல், ராகி அவல், கம்பு அவல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் கிடைக்குது. அந்த அவல் எல்லாம் யூஸ் பண்ணி கூட நம்ம இது மாதிரி செய்யலாம். இது மாதிரி தேய்ச்சி விட்டு கலருங்க. இது மாதிரி தேய்ச்சி விட்டு கலரணும் அப்படின்னா அவல் வந்து நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கும் அழகா முழுசு முழுசா நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து கிளறும் போது இப்படி கீழே வரைக்கும் கரண்டி போய் மேலே வரணும். அதே டைம்ல கிளறும் போது இப்படி தேய்ச்சி விட்டு நம்ம கிளறணும் அப்படின்னா அந்த வதங்கின விழுது வந்து நல்லா அழகா எல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகி நல்லா சேரும் எல்லாத்தையும். இப்போ வந்து நம்ம அந்த சொன்னேன் இல்லைங்களா, இந்த அவல் வெரைட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது மாதிரி எல்லாமே வதக்கிட்டு நம்ம சாதம் ஆற வச்ச சாதம் இல்லை நமக்கு லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்தால் கூட நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சேவை ரெடிமேட் சேவை விற்குது இல்லைங்களா, அந்த சேவையை கூட நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த விழுது மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது மாதிரி செய்யலாம். இப்போ நான் வந்து இதுக்கு ஒன்றுமே தாளிக்கல, கடுகு மட்டும்தான் தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம சுண்டல் வெரைட்டி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம முந்திரியோ கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு அது மாதிரி தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த மூக்கடலை போட்டிருக்கேன் இல்லைங்களா, வெள்ளை மூக்கடலை போட்டிருக்கேன். இதுல கூட நாம நிறைய வேரியேஷன் செய்யலாம். பச்சை பட்டாணி நம்ம எப்பவும் ஃப்ரோசன் பட்டாணி வீட்டில் வச்சிருப்போம், அது யூஸ் பண்ணலாம். சோயா சங்க்ஸ், சின்ன சின்ன சோயா சங்க்ஸ் இருக்கு இல்லையா, இதை மூடி வச்சிடலாம். இதை மூடினா நல்லா அது சூட்டுக்கு நல்லா ரெடி ஆகும். சிம்ல தான் அடுப்பு இருக்கு. இப்போ வந்து நான் சோயா சங்க்ஸ் சொன்னேங்களா, சோயா சங்க்ஸ், அப்புறம் வந்து பச்சை பட்டாணி சொல்லியிருக்கேன். பன்னீர் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் ரைஸ் போட்டு நம்ம கலக்கலாம். ரைஸோ அவலோ எது வேணாலும் கலக்கலாம். அது மாதிரி இதுல நிறைய வேரியேஷன் செய்யலாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு டேஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான டிஃபன் கண்டிப்பா நீங்கெல்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. இப்ப வந்து மார்கழி மாசம் நாம செய்யறோம், இல்ல நைவேத்தியத்துக்கு ஒரு கலவை சாதம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா இந்த இஞ்சி பூண்டு வெங்காயத்தை மூணையும் தவிர்த்துட்டு நம்ம ரைஸ் கலக்கலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது மாதிரி இந்த ஒரு விழுத வச்சுக்கிட்டு நம்ம பல விதத்துல பல விதமா நம்ம செய்யலாம். இப்ப எப்படி அப்படின்னா அவலா அப்படின்னு மூஞ்சி சுளிப்பாங்க குழந்தைங்கள்லாம். ஆனா இது மாதிரி நீங்க செஞ்சு கொடுங்க, யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப நான் வந்து இப்ப காலையில இது செய்யறேன். இப்ப நைட்டு நாம சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். ஏன்னா தேங்காவையும் நல்லா நம்ம வதக்கிட்டோம். வதக்கிட்டதால அதிகம் தேங்காய் இல்லை, அதிகமா தேங்காய் போட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால். இப்ப கொஞ்சமா தேங்காய் இருக்கிறதால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது செய்யும். இது மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டா பார்த்து சாப்பிடுங்க. இப்ப இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நாம திறந்து பார்த்து ஒரு தரம் கலரி விடலாம். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கு. எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ராவா எதுவும் சேர்க்க வேண்டாம், அருமையா இருக்கு. இப்போ இந்த நம்ம திறந்து கலக்கும் போது கீழே இருந்து மேலே வரும்போது மா உப்புமா அதுல புகை வரணும். அந்த புகை வந்துச்சு அப்படின்னா வெந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது வந்து நான் பிகினர்ஸுக்கோசம் சொல்றேன். அது மாதிரி புகை வந்தது அப்படின்னா நல்லா வதங்கி இருக்கு, நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, இது சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதுல வந்து இப்போ நான் எலுமிச்சை பழம் புளிப்பு புளி எதுவுமே சேர்க்கல. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை மூடி, அதாவது அந்த கொஞ்சம் லேசா வந்து அந்த புளிப்புத்தன்மை இருந்தது அப்படின்னா நல்லா இருக்கும். நான் வந்து கொஞ்சமா புளி எலுமிச்சை பழம் ஜூஸ் பிழிறேன். ஒரு அரை மூடி அளவுக்கு பிழிஞ்சோம் அப்படின்னா இந்த டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு தரம் நல்லா தரோவாக கலந்து விட்டுடுங்க.
இதில் ப்ரௌன் மூக்கடலை கூட போடலாம், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். வெள்ளை மூக்கடலையை விட ப்ரௌன் மூக்கடலை இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு குவிக்கான டிஃபன். நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு அனுப்பிட்டு நாமளும் வீட்டில் இருக்கிறவங்க லேடிஸும் சாப்பிட்டுக்கலாம். லஞ்ச் பாக்ஸு கொடுத்துட்டு நாமளும் சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஃபனாக இருக்கும். ஏன்னா இப்பெல்லாம் குழந்தைங்க ஏழு மணிக்கு ஆறே காலுக்கெல்லாம் போகிறாங்க, அப்படியே பாவமாக இருக்குது. அது மாதிரி இருக்கும்போது பேரண்ட்ஸ்க்கும் இது செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட் ஃபுட்டு கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுவீங்க. ரொம்ப இடத்துல வெளியில இடங்கள்ல பார்க்கும்போது, மேடம் சுஜாதா மேடம் தானே நீங்கள், அந்த நீங்கள் செஞ்ச டிஷ் நல்லா இருந்துச்சு, நான் செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் சொல்றாங்க. எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நான் செஞ்சு காமிக்கிறது உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கணும், ஹெல்த்தியான ஃபுட்டா நீங்கெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் நான் எல்லாருமே செய்யறேன். இப்ப வந்து இது மாதிரி சொல்லும் போது அதை கமெண்ட்ல போட்டீங்க அப்படின்னா ரொம்ப பேருக்கு யூஸ் ஆகுங்க. அது கமெண்ட் வந்து எப்படி அப்படின்னா, எனக்கு மட்டும் இல்லவே இல்லை, அது உங்களை மாதிரி பல வியூவர்ஸ் வந்து, அதுவும் இந்த காலத்து குழந்தைங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாக்குறாங்க, கமெண்ட்டை பாக்குறாங்க, யார் செஞ்சு பா போட்டிருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா வந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருக்கு, ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டை பாக்குறாங்க. அந்த கமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் தைரியமா செய்வாங்க. இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நாம வந்து இது ஒரு சின்ன ஹெல்ப்பா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பா சாப்பிட்டுட்டு கமெண்ட் போடுங்க. அது ஒன்று செய்யுங்க போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப thanks. இந்த வீடியோவை பார்த்து நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. This is from Sujatha Manoharan.